வாக்கு எண்ணிக்கை முன்பே 295 இடங்களை கைப்பற்றிய இந்தியா கூட்டணி சாதனை. கடும் அதிர்ச்சியில் மோடி. இதயத்தை நொறுங்காத எக்ஸிட் போல் எல்லாம் எதிராக வந்தும் காங்கிரஸ் நம்பிக்கையாக இருப்பது ஏன்? காரணம் என்ன? அதாவது 2024 லோக்சபா தேர்தலில் எக்ஸிட் போல் கணிப்புகள் பலவும் பாஜகவிற்கு ஆதரவாக வந்துள்ளன. பெரும்பாலான முடிவுகளில் பாஜகவிற்கு ஆதரவாக வந்தும் இந்தியா கூட்டணி இன்னும் மனம் தளரவில்லை. தற்போது 2024 லோக்சபா தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று காங்கிரஸ் கட்சி நம்புகிறது. 2024 லோக்சபா தேர்தலில் 2 நாட்களுக்கு முன்பு நாளை முடிவுகள் வெளியாக உள்ளன. நாளை காலை 11 மணிக்கே கிட்டத்தட்ட முன்னணி நிலவரங்கள் தெரிந்துவிடும். இந்தியாவை அடுத்த 5 ஆண்டுகள் ஆளப்போவது யார் என்பது நாளை காலை தெரிந்துவிடும். பிரதமர் மோடி தலைமையான பாஜக ஆட்சியா, மற்ற தலைமையான என்டிபி ஆட்சியா, rahulgandhi தலைமையான காங்கிரஸ் ஆட்சியா, அல்லது வேறு ஒருவரை முன்னிறுத்தும் இந்தியா கூட்டணி ஆட்சியா என்பது விரைவில் தெரிந்துவிடும். இந்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் பொறுத்தவரை இந்திய அரசில் மிக பெரிய மாற்றங்கள் வரும் காலங்களில் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது காங்கிரஸ் கட்சி அதிக நம்பிக்கையாக இருக்க காரணம் என்கிறார்கள். ஏனென்றால் இந்த ரிப்போர்ட்டின்படி காங்கிரஸ் கட்சி 115 இடங்கள் வரை குறைந்தபட்சம் வெல்லும். மொத்தமாக இந்தியா கூட்டணி 295 இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளதாம். அதாவது 295க்கும் மேற்பட்ட இடங்களில் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி வெல்லும் என்றுதான் ரிப்போர்ட் காங்கிரஸ் நடத்திய உட்கட்சி சர்வேலேயே சொல்லி இருக்கிறதாம். இதனால்தான் ரிசல்ட் எதிராக வராது. எக்ஸிட் போல் வேண்டுமானால் அப்படி இருக்கலாம், ஆனால் உண்மையான ரிசல்ட் நமக்கு தானே சாதகமாக இருக்கும் என்று காங்கிரஸ் இந்தியா கூட்டணி நம்புகிறதாம். இதனால் தான் இதுவரை இந்தியா கூட்டணி உடையவில்லை. இந்த நொடி வரை இந்தியா கூட்டணி உறுதியாக இருக்கிறது. அதோடு லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த பின் என்ன செய்யலாம், என்ன மாதிரியான திட்டங்களை வகுக்கலாம் என்பது பற்றியும் இந்தியா கூட்டணி ஆலோசனை செய்யும். இந்த நிலையில்தான் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு முன்பே 295 இடங்களை இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று தேர்தல் ஆணையமே அறிவித்த தகவல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.